அரசியல் கட்சியில் வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் செய்த குற்றங்களை எடுத்துச் சொல்வது என்பது மரபு. இதில் என்ன தவறு இருக்கிறது என்று தெரியவில்லை. அதுக்கு அரசியல் ரீதியாக பதில் சொல்லிட்டு போயிருக்கலாம். அதை விடுத்து நீங்கள் திருநெல்வேலிக்கு வந்தால் நாங்கள் அப்படி செய்து விடுவோம், இப்படி செய்து விடுவோம் நான் அப்படின்னு சொல்லி அவருடைய படத்தை வந்து தயாரித்து வந்த படத்தை வந்து காங்கிரஸ் கட்சி ஆபீஸ் முன்னால் வச்சு அசிங்கமான முறையில் அவங்க அவமானப்படுத்தியிருக்காங்க. ஒரு எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், நாலரை ஆண்டு காலம் நல்லாட்சி தந்தவர் தமிழகத்திற்கு, அரசியலில் வந்து தவறுகளை சுட்டி காட்டுவது வந்து எதிர்க்கட்சி தலைவர் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரோ அல்லது திமுக தலைவரோ திமுகவினுடைய மற்ற கட்சிகள் தலைவருடைய குறைகளை சுட்டி காட்டுவதில் என்ன தவறு இருக்கிறது என்று எனக்கு தெரியல. அநாகரிகமான முறையில் தனக்குத்தானே விளம்பரம் தேட வேண்டும் என்ற எண்ணத்துல வந்து இவங்க வந்து விளம்பரம் தேடுவதற்காக இப்படி தவறான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. இது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வந்து தொடங்கி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகிறது. முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆண்ட கட்சி, தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, புரட்சி தலைவர் என்ற மாமனிதரால் உருவாக்கப்பட்ட இயக்கம், புரட்சி தலைவி அம்மாவால் வழி நடத்தப்பட்ட இயக்கம், இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை செய்த இயக்கம், இந்த நாட்டை சுருட்டி வீட்டில் போட்டுக்கொண்ட இயக்கம் அல்ல இது. இந்த இயக்கத்தினுடைய வழித்தோன்றல் தான் அண்ணன் எடப்பாடியார் வந்து மக்களோடு மக்களாக இருந்து மக்களுக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிறார். இந்த எடப்பாடியார் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார்கள் செல்லும் இடமெல்லாம் மக்கள் வெள்ளம் ஆர்ப்பரித்து வருகிறது. இதை கண்டு பொறுக்க முடியாமல் திசை திருப்புவதற்காக, வேறு பக்கம் திருப்பதற்காக இல்லாத குறைகளை சொல்லி இவர்கள் நாடகம் ஆடுகிறார்கள்.